திருச்சியோடு முடிவுக்கு வரும் விஜயின் சுற்றுப்பயணம் அடுத்தடுத்து நடக்கவிருக்கும் சுற்றுப்பயணங்கள் ரத்து அதிர்ச்சியில் தாவேக்கா தொண்டர்கள் கொடூர சம்பவத்தால் விஜய் எடுத்த அதிரடி முடிவு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் இன்று முதல் முறையாக தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருக்கிறார் அது மட்டுமல்லாமல் எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் தராத நிபந்தனைகளை காவல்துறையினரும் தலைவர் விஜய் அவர்களுக்கு தந்துள்ளதாக விஜய்யை தெரிவித்திருக்கிறார் இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வரும் வெற்றி விளம்பர மாடல் திமுக அரசின் மீதான நம்பிக்கையை மக்கள் முற்றிலும் இழந்துவிட்டனர் தங்களுக்கென்றே உண்மையான தோழமை மற்றும் பாரபட்சபட்ச தன்மையுடன் கூடிய ஓர் அரசு அமைய வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றனர் அந்த வகையில் மக்களின் மனமறிந்து அரசியல் களம் காணும் தமிழக வெற்றி கழகத்தின் மக்களுக்காக மனசாட்சி உள்ள மக்களாட்சியை அமைக்கும் உன்னத லட்சிய நோக்குடன் களமாடி வருகிறது மக்களுடன் மக்களாக இணைந்து நிற்கும் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது உங்கள் விஜய் நான் வர்றேன் என்கிற நமது பயணம்தான் தமிழகம் முழுவதுமான மக்கள் சந்திப்பு பயணம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் மேலும் அதில் அவர் திருச்சியில் பரப்புரையை செய்யக்கூடிய அந்த நேரம் மற்றும் அந்த டைமிங்கை அவர் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அந்த வகையில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரகம் மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே தொடங்கி அடுத்தடுத்து நமது மதுரை மாநாட்டில் சொன்னது போலவே என் குடும்ப உறவுகளாகிய உங்களை சந்திக்க உங்களுக்காகவே குரல் கொடுக்க உங்கள் விஜய் நம் கொள்கை தலைவர்கள் தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் பீரமங்கை வேலுநாச்சியார் மக்கள் சேவகர் அஞ்சலையம்மாள் ஆகியோரின் வழியில் மக்களிடம் செல் என்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் ஆணை மாணசிக ஏற்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகிறேன் ஓர் அரசியல் கட்சியின் தலைவராக நாம் ஜனநாயக முறையில் மக்களை சந்திக்க விளைகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டு அரசியலிலேயே இதுவரை இல்லாத வகையில் எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் செய்யாத வகையிலும் மக்கள் சந்திப்பு சார்ந்த பாதுகாப்பு நிபந்தனைகளை நம் கழகத்தின் மீது மட்டும் காவல்துறை விதித்துள்ளது இப்படி பாதுகாப்பு சார்ந்த நமது பொறுப்பை தட்டி கழிக்காமல் அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து தார்மீக கடமையோடு நமது கழகத் தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவதை இந்த அரசும் காவல்துறையை வழிநடத்தும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் உறுதி செய்ய வேண்டும் இறைவன் அருளால் இயற்கையின் துறையால் உங்கள் அனைவரின் பேரன்பால் நம்முடைய இந்த மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உங்கள் விஜய் நான் வர்றேன் என்று தனது அறிக்கையில் விஜய் குறிப்பிட்டிருக்கிறார் இதனைத் தொடர்ந்து அந்த பிரச்சார இடத்திற்கு விஜயின் வண்டி வருவதற்குள்ளேயே அங்கு பல பிரச்சனைகள் நடந்ததாகவும் விஜயின் வண்டியின் மீது விஜய் மீது விழும் அளவிற்கு செருப்பை வீசி தாக்குதல் முயற்சி நடைபெற்றதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது இது தாவைகா தொண்டர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இதனை அடிப்படையாக கொண்டே இப்போது விஜய் அவர்கள் அவரது நெருங்கிய அதாவது மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அதில் இந்த சுற்றுப்பயணத்தால் நமக்கு கட்சிக்கும் பல பிரச்சனைகள் வருவதாகவும் மேலும் இது கட்சிக்கே களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பல பிரச்சனைகளை உண்டாக்குவதால் இந்த சுற்றுப்பயணத்தை ரத்து செய்ய விஜய் அதிரடியாக முடிவெடுக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது ஏனென்றால் திருச்சியிலேயே இவ்வளவு பிரச்சனை இன்னும் தென் மாவட்டங்களில் சென்றால் பிரச்சனைகள் கூடத்தான் செய்யும் என்று விஜய் முடிவெடுத்திருப்பதாக தற்போது தாவேகா தொண்டர்களிடையே தகவல்கள் வெளியாகியுள்ளது